அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குறவங்க எல்லோருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைய ஆன்மீக தகவலாக நம்ம பார்க்க போகிறது ஜூன் மாத தேய்பிறை பஞ்சமி பற்றிய தகவலை தான் நம்ம இன்றைக்கி ஆன்மீக தகவலாக பார்க்க போகிறோம். ஆனி மாத தேய்பிறை பஞ்சமி இந்த மாதம் ஜூன் 2024 எந்த தேதியில் வருது, எந்த நேரம், நம்ம வழிபட வேண்டிய நேரம், வராகி அம்மனை நம்ம என்ன பொருள் கொண்டு நம்ம அர்ச்சனை பண்ணணும், அதனால் என்ன பலன், என்ன நெய்வேத்தியம் வைக்கலாம், இதை பற்றின எல்லா தகவல்களையும் தான் நான் இன்றைக்கி உங்களுக்கு இந்த பதிவில் கொடுக்க போகிறேன். ஸோ பதிவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க இப்போ பதிவுக்குள்ளே போயிடலாம். இந்த மாதம் ஆனி மாத தேய்பிறை பஞ்சமி எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த அன்னைக்கு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூன் மாதம் 25ஆம் தேதி வருதுங்க. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு இரவு 11:11 மணிக்கு ஆரம்பிக்குது. புதன்கிழமை அன்னைக்கு, ஜூன் மாதம் புதன்கிழமை அன்னைக்கு 26ஆம் தேதி இரவு 8:55 மணி வரைக்கும் இந்த தேய்பிறை பஞ்சமி திதி இருக்குங்க. நம்ம செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு இரவு 11:11க்கு இந்த பஞ்சமி திதியை ஆரம்பிக்கிறதால நம்ம ஈவினிங் பூஜையை நம்ம பண்ண முடியாது அப்படிங்கிறதால நம்ம புதன்கிழமை காலையில் பிரம்ம முகூர்த்த பூஜையை நம்ம இந்த அன்னைக்கு புதன்கிழமை அன்னைக்கு நம்ம செய்யலாம். மாலையில் 6 மணிக்கு ஆரம்பித்து 8 மணி 8:30 மணி வரைக்கும் நம்மளுக்கு டைம் இருக்குது. ஸோ அதுக்குள்ளேயும் நம்ம இந்த வராகி அம்மனுக்கு இந்த பஞ்சமி பூஜையை நம்ம முடிச்சிடலாம். ஸோ 6 மணிக்கு ஆரம்பித்தாலே 8:30 மணிக்குள்ளே நம்ம முடிச்சிடலாம். 8:55 வரைக்கும் பஞ்சமி திதி இருக்குங்க இந்த அன்னைக்கு. வாங்க இப்போ இந்த அன்னைக்கு நம்ம என்னென்ன பூஜை பண்ணால் அம்மனுக்கு நம்ம என்னென்ன பலன்கள் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல புதன்கிழமை அன்னைக்கு தேய்பிறை பஞ்சமி வருது. கடன் பிரச்சனையாலும் எதிரிகள் தொல்லையாலும் ரொம்ப சிரமத்தில் இருக்கிறவங்க, ரொம்ப கடன் பிரச்சனை கஷ்டத்தில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே இந்த புதன்கிழமை வருகின்ற தேய்பிறை பஞ்சமி ஒரு சிறந்த வரப்பிரசாதம் அப்படின்னே சொல்லலாம். இந்த அன்னைக்கு நம்ம என்ன மந்திரம் சொல்லி வழிபட்டால் அம்மனுக்கு மிகவும் பிரீத்தியாகி நம்மளுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும் என்பதை பற்றின பதிவு தான் இது. நம்மளோட கஷ்டங்கள் எல்லாம் காணாமல் பஞ்சா பறந்து போனோம் அப்படின்னா வராகி அன்னைக்கு இந்த மலர் கொண்டு இந்த வார்த்தையை சொல்லி அர்ச்சனை செஞ்சாலே போதுங்க. கேட்டதை கேட்ட மாத்திரத்திலேயே கொடுக்கும் வராகி அன்னை வழிபாடு தான் இந்த தேய்பிறை பஞ்சமி வழிபாடு அப்படின்னு சொல்கிறது. இந்த கலியுகத்தில் நினைச்ச உடனே நம் முன்னாடி தோன்றி நம் குறைகளை கேட்டு துயர் தீர்க்கும் அன்னையாக விளங்குபவள் தான் இந்த வாராகி. நம்ம ஒரு பிள்ளையனுடைய பசி அறிஞ்சு பாலூட்டும் தாய் மாதிரி துன்ப காலத்தில் நம்ம முன்னாடி நின்னாலே போதும், நம்முடைய துயர் அனைத்தையும் காணாமல் போக செய்திடும் சக்தி இந்த வராகி அன்னைக்கு இருக்குது. இந்த ஒரு அன்னை தான் இவங்களுக்கு பிடிச்ச ஒரு மலரை கொண்டு எப்படி நம்ம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நம்மளுடைய வேண்டுதல்கள்லாம் சரியாயிடும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். நம்ம ஒருத்தரை பார்க்க போகிறோம் அப்படின்னா நமக்கு பிடிச்சதை வாங்கி எடுத்துகிட்டு போகிறத விட அவங்களுக்கு பிடிச்சமான பொருள் தான் நம்ம எப்போவுமே வாங்கிட்டு போவோம். அவங்களுக்கு இன்னும் மனமகிழ்ச்சி ஜாஸ்தி ஆகிடும் நம்மளுக்கு அவங்களுக்கு பிடிச்சமான பொருளை வாங்கிட்டு போனோம் அப்படின்னா. அதே போல தான் இந்த வழிபாட்டிலும் கூட நம்ம இந்த தாயாருக்கு பிடித்த இந்த ஒரு மலரால் நம்ம இவங்களுக்கு அர்ச்சனை செஞ்சோம் அப்படின்னா மனம் மகிழ்ந்து நம் வேண்டுதல்களை உடனே நிறைவேற்றிடுவாருங்க இவங்க.
அப்படி இந்த தாயாருக்கு வைத்து வணங்க வேண்டிய மலர் ஒன்று அப்படி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா செம்பருத்தி பூ தாங்க. பொதுவாகவே வராகி அன்னைக்கு சிவப்பு நிறத்தினாலான மலர்கள் எல்லாமே பிடிக்கும். அதிலும் இந்த ஒற்றை செம்பருத்தி மலர் இவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சமான ஒன்று. இந்த மலரை நம்ம 7, 9, 11 அப்படின்ற ஒற்றைப்படை எண்ணிக்கையில் எடுத்துக்கிட்டு இந்த வழிபாட்டை நம்ம செய்யும் பொழுது உங்களோட துயரங்கள் எல்லாமே கலைஞ்சு உங்களை வந்து கை தூக்கி விட்டுருவாங்க இந்த வராகி அம்மன். இந்த வழிபாட்டை செய்யறது நம்ம பஞ்சமி, அஷ்டமி, பௌர்ணமி, அமாவாசை, வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை இந்த மாதிரி விசேஷமான நாட்கள் நம்ம செய்யலாம். இந்த நாட்களில் ஏதாவது ஒரு நாளை உங்களோட வசதிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. அந்த நாள் காலையில் நீங்கள் குளித்து முடிச்சுட்டு உங்களோட பூஜை ரூமில் சுத்தம் செஞ்சுக்கோங்க. எல்லா வேலைகளையும் முடித்த பின்னாடி வராகி அம்மன் படத்திற்கு 7, 9, 11 இந்த மாதிரி ஒற்றைப்படை எண்ணிக்கையில் செம்பருத்தி பூக்களை எடுத்துக்கோங்க. செம்பருத்தி பூக்கள் கிடைக்கல நீங்கள் இருக்கிற இடத்துல அப்படின்னா சிகப்பு நிறத்தினாலான பூக்களை எடுத்துக்கோங்க. இதோட அர்ச்சனைக்கு அன்னைக்கு நெய்வேத்தியமாக சர்க்கரை பொங்கல் செஞ்சு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் மேலும் இந்த மலர்களை இதே மாதிரி எண்ணிக்கையில் ஒரு தட்டிலையும் வச்சுக்கோங்க. அன்னைக்கு முன்பாக ஒரு தீபத்தை ஏற்றி வச்சுக்கோங்க. அது என்ன தீபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன்கிழமை வரதால தேய்பிறை பஞ்சமி நீங்கள் இந்த சிகப்பு நிறத்தினாலான பூக்கள் ரவுண்டாக நீங்கள் வச்சுட்டு ஒரு பித்தளை தட்டில் நான் வந்து மொச்சை பயிரும் வச்சுருக்கேன். ஏன்னா சுக்கிர பகவானுக்குரியது அப்படிங்கிறதால நீங்கள் அதை மொச்சை பயிரும் வச்சா ரொம்ப விசேஷம். அப்படி இல்லைன்னா நீங்கள் செம்பருத்தி பூ மட்டும் வச்சுட்டு நீங்கள் இந்த பூஜையை பண்ணலாம். இந்த ஆனி மாத தேய்பிறை பஞ்சமி அன்னைக்கு இந்த நெல்லிக்கனி தீபத்தை நீங்கள் ஏற்றுறது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் பஞ்சா பறந்து போயிடும் அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமும் கிடையாது. இந்த மாதிரி ஒரு பித்தளை தட்டில் நீங்கள் வந்து பூக்களை வந்து சிகப்பு நிற பூக்களை வந்து நீங்கள் வந்து ரவுண்டாக வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து நீங்கள் வந்து இந்த நெல்லிக்கனியை வந்து நீங்கள் வந்து மேலே வந்து நீங்கள் கட் பண்ணிவிட்டு அந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து நெய் தீபம் ஏற்றுங்க. ஸோ பஞ்சுத்திரி போட்டு நெய் தீபம் ஏற்றுங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த அந்த தட்டுக்கு முன்னாடி நீங்கள் வந்து உட்காந்துக்கோங்க. நீங்கள் கிழக்கு பார்த்து நீங்கள் வந்து விளக்கு ஏற்றி வச்சுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வடக்கு பார்த்து அமர்ந்துக்கணும். நீங்கள் வச்சுருக்கிற மலர்களில் ஒன்று ஒன்றா எடுத்து வராகி அம்மனுடைய பாதத்தில் வச்சு ஓம் அதிசய காரிய சித்திதாயே நமோ நமக அப்படிங்கிற இந்த மந்திரத்தை உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ சொல்லுங்கள். ஒவ்வொரு முறை இந்த மந்திரத்தை சொல்லும் போதும் ஒவ்வொரு மலராக எடுத்து வச்சுக்கோங்க. இந்த செம்பருத்தி மலர்களே அப்படி முழுசாக தான் வைக்கணும். பூக்களை வந்து வந்து தனித்தனியாக பிரித்து வைக்காதீங்க. ஒருவேளை உங்களுக்கு இந்த இத்தனை பூக்கள் கிடைக்கல அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து சிகப்பில் செவ்வரளி பூக்களை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வழிபாடு செய்யும்போது உங்களோட மனசில் ஏதாவது ஒரே ஒரு வேண்டுதலை மட்டும் வச்சு அது நிறைவேற்றி தரும்படி அன்னையிடம் வந்து நீங்கள் வேண்டுதல் வைங்க. இந்த வழிபாடு வேண்டுதல் வச்சு இந்த வழிபாட்டை செஞ்சு பாருங்கள். நீங்கள் நினச்சதை விட விரைவாக உங்களோட வேண்டுதல்கள் எல்லாம் கைகூடும் சக்தி வாய்ந்த வராகி தாயாரினுடைய இந்த வழிபாட்டை செஞ்சு உங்களோட துயர அனைத்தையும் போக்கிக் கொண்டு துன்பமில்லா வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இன்றைய ஆன்மீக தகவலை நான் இதோட முடிச்சுக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி பாருங்கள். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் பகுதியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.